அன்புள்ள மிதுன ராசி அன்பர்களே வணக்கம். புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். டிசம்பர் ஆறாம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசி செல்கிறார். ராசிநாதன் புதன் ஆறாம் இடத்துக்கு செல்வது நன்மை தரும். அங்கு ஏற்கனவே இருக்கின்ற சூரியன் சுக்கிரனுடன் இணைகிறார், குருவின் பார்வையை பெறுகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பொற்காலம் போன்றது. நன்மைகள் அதிகம் கிடைக்கும். தடைப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் முன்னேறும். உங்கள் வேலை மற்றும் வணிக வேகம் பெறும். ஆறாம் இடம் வெற்றி, சுபம், பதவி ஏறுதல். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர்வு பெறுவீர்கள். நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு கிடைக்கும். மற்றவர்களுடைய வேலையும் சேர்த்து செய்து நல்ல நன்மைகளை அடைவீர்கள். உயர் அதிகாரி தங்களை மனமாற பாராட்டுவார். உத்தியோகத்தில் தங்களுக்கு முறைப்படி கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டு அழைப்புகள் வரலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை புதன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், சாப்பிடக்கூடிய காய்கறிகள், வெந்தயம், பாசிப்பயிறு, கல்வி சாலை, பூங்கா, விளையாட்டு மைதானம், மரகத பச்சை, பச்சை கண்ணாடி ஆடைகள், ஜவுளித்துறை உள்ள நண்பர்களுக்கு லாபம் பெருகும். அபரிமிதமான லாபம் பெருகும். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. மாணவ மாணவியர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இருப்பதால் நன்றாக படிப்பர், நல்ல மதிப்பெண்களை பெறுவர். போட்டி தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவர். மாணவர்களால் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்மை, புகழ் பெருகும். பத்திரிகை துறை அன்பர்களுக்கு நன்மைகள் நடைபெறும். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். பத்திரிகை துறையில் பிரபலம் அடைவீர்கள். ஐடி துறையை பொறுத்தவரை நன்மைகள் பெருகும். சம்பள உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். சிலர் வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம். வெளிநாட்டு அயல்நாட்டு கம்பெனிகளில், பெரிய கம்பெனிகளில் வேலைக்காக அழைப்பு வரலாம். ஐடி துறையில் வேலை இழந்தோருக்கு வேலை கிடைக்கும். தரகு கமிஷன் ஏஜென்சியை பொறுத்தவரை லாபம் பெருகும், நன்மைகள் அதிகரிக்கும். ஏற்கனவே வர வேண்டிய வரா கடன் தங்களுக்கு வசூலாகும். இலக்கியவாதிகள், கணக்கர்கள், ஆசிரியர்கள், தூதுவர்கள், சொற்பொழிவாளர்களுக்கு, புத்தக விற்பனை செய்பவர்கள், ஸ்டேஷனரி கடை வைத்திருப்பவர்களுக்கு லாபம் பெருகும். கோவிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.